எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் நாலு ஏக்கர் இருக்குது. குழி கணக்கில் சொன்னால் ஆயிரத்தி இரநூறு குழி இருக்குது. சென்ட்டு கணக்கில் சொன்னால் நானூறு சென்ட் இருக்குது. அகலம் வந்துட்டு இப்போ நம்ம பார்த்த இந்த வரப்புலேருந்து ஆரம்பித்து இந்த போர் செட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ரெண்டாவது வரப்பு வரைக்கும் அகலம் இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் பாண்டூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. ஒரு குழி ரேட்டு ஆறாயிரரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. நீளம் வந்துட்டு நம்ம நிற்கிற இடத்துலேருந்து அது தெரிகிற அந்த ரெண்டாவது வரப்பு வரைக்கும் நீளம் இருக்குது. ஸ்கொயர் ஷேப்பில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. நல்ல ஒரு ரெண்டு போகத்துக்கிட்ட விளையிற விவசாய நிலம் தான். ரோடு ஃபேஸிங்காகவும் இருக்குது. நிறைய பேர் ரோடு ஃபேஸிங்கில் விவசாய நிலம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பார்க்குற இந்த விவசாய நிலம் நல்ல ஒரு பொருத்தமான நிலமாகவே இருக்கும். இந்த நாலு ஏக்கருக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது. அதையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். தனியாக வேணாலும் அந்த ஆறு ஏக்கரையும் வாங்கிக்கலாம். இந்த நாலு ஏக்கரையும் தனியாக வாங்கிக்கிறா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இதுதான் free service with bore set இருக்கிற இடம். வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.